ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான நல்ல அயன் சத்து நிறைஞ்ச கருவேப்பிலை சாதம் அது எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பார்ப்போம். அந்த சத்துள்ள அந்த அயன் சத்து உள்ள கருவேப்பிலை சாதத்தை அடிக்கடி நம்ம எடுத்துக்கணும். ஈஸியாக வீட்டில் லஞ்சு பாக்ஸுக்கும் நம்ம செஞ்சு அதை கொடுத்துக்கலாம். நம்ம வீட்லேயும் அதை சாப்பிட்லாம். அது எளிமையான முறையில் நல்லா செய்யலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான கருவேப்பிலை சாதம், நல்லா சத்து நிறைஞ்ச இரும்பு சத்து நிறைஞ்ச ஒரு கருவேப்பிலை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். வறுபடட்டும். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், இந்த அளவுக்குள்ள சின்ன துண்டு பெருங்காயம். இதில் வந்து நம்ம என்ன ஒரு அரை டீஸ்பூன் மல்லி, தனி மல்லி விதை, அதை நம்ம சேர்த்துக்கலாம். மல்லி விதை சேர்க்குறது ரொம்ப வாசனை டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நல்லா வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். இதை போட்டுட்டு லாஸ்டில் ஜீரகத்தை போடணும். முன்னாடி போட்டோம்னா அது ஒரு மாதிரி சடனாக செவந்துக்கும், வாசனை மாறி போயிடும், கருகல் வடை. இதெல்லாம் அரை டீஸ்பூன் ஜீரகம், இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். அப்படியே பொரிஞ்சு வர்ற போது நம்ம இந்த வரமிளகா ரெண்டை அதில் சேர்த்துக்குவோம். லேசாக சூடேறினா போதும். ரொம்ப வரமிளகா நிறைய போடக்கூடாது, காரம் தேவைங்கிறதுக்காண்டி. அதை போட்டிங்கன்னா கலர் பச்சை தன்மை மாறி போயிடும். இப்போ இது போதும். இந்த சூட்லேயே நமக்கு அந்த வரமிளகா சூ மொறுமொறுப்பு கொடுத்துரும். இதோட இதை வச்சுக்கலாம். இதை ஆறட்டும். இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காயட்டும். இப்போ நம்ம கருவேப்பிலைய நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். வாஷ் பண்ணி நல்லா தலை பச்சையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை இதில் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். நம்ம கையால் ஒரு கைப்பிடி அள்ளி போட்டால் போதும். அதுக்கு கருவேப்பிலை போதும். நான் சும்மா இப்போ அள்ளி போடுறேன், ஆனால் ஒரு கைப்பிடி இப்படி எடுத்தீங்கன்னா அந்த ஒரு கைப்பிடி இறுக்கமாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அவ்வளோதான். இது நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு ரொம்ப வந்து கருகிராமல் நம்ம இதை வறுத்துக்கணும்.
இந்த கருவேப்பிலை நல்லா வறுபடுது, வறுபடட்டும். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு நம்ம பேன் காற்றுல கொஞ்சம் உணர விட்டுட்டு செய்யணும். இப்போ இதோட ஒரு சின்ன புளி, இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு உள்ள புளி, இதை இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அந்த புளிப்பு தன்மை அதில் சுவை நல்லா இருக்கும். அந்த புளி சேர்ற போது அந்த சாதம் நல்லா டேஸ்டாக இருக்கும். அதுக்கு தான் அது நல்லா பொரியட்டும். இப்போ நமக்கு நல்லா ட்ரையாக வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து இந்த கருவேப்பிலையை இதோட சேர்த்துக்கலாம். இது இப்படியே ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இதை அள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நான் எடுத்துருக்கிறது சின்ன ஸ்பூனு, உங்களுக்கு தேவைன்னா முக்கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப் இப்போ நம்ம இதை அரைச்சாச்சு. இப்போ நம்ம பொடியை அரைச்சாச்சு. பாருங்க, நல்லா ஒரு மாதிரி நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு கொரகொரப்பு தன்மையோடு அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சா தான் நல்லா சாதம் வந்து நல்லா ப பச்சையாக நல்லா பசுமையாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பு கொஞ்சம் காஞ்சிருக்கு, குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ கடுகு ஒரு ஸ்பூன், அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு வரமிளகாய். இதை நம்ம வறுத்து கொடுத்துக்கலாம். வறுபடட்டும். இது நல்லா வறுபடட்டும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரு மூணு பூண்டு பல் ஒன்று ரெண்டாக வச்சு வச்சுருக்கேன். இதையும் அதில் போட்டுக்கலாம், வதக்கலாம். நல்லெண்ணெய் தான் மெயினாக ஊற்றணும், நல்லெண்ணெய் தானே சேர்க்கணும்.
நல்லா வதங்கட்டும். இந்த பூண்டு வந்து நல்லா வெந்து வரணும். இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நம்ம வச்சுக்கலாம். இருக்கட்டும். இப்போ இது வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த சாதம் வந்து நான் இரநூறு கிராம் உள்ள ரைஸ் வேக வச்சு வச்சுருக்கேன். சாதாரணமாக நார்மலாக பொன்னி ரைஸ் இதுதான் வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து நம்ம இதில் கொட்டி கிளறணும். இப்போ அதுக்கு முன்னாடி இது வதங்கிட்டு இருக்கிற போது நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஊற்றுற போது நல்ல நெய் நெய்யும் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ போதும். இப்போ வந்து நம்ம இந்த ரைஸை இதில் கிள கொட்டிக்கலாம். இப்போ இதில் இந்த ரைஸை கொட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை பொடியை இதில் கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். சாதம் வந்து குழையக்கூடாது. மெயின் வந்து குழையாமல் இருக்கணும் சாதம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியானதும் கூட, ரொம்ப சத்தானது இல்லை நமக்கு. அதனால் இந்த மாதிரி உள்ளதுகளை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஸ்கூலுக்கு லஞ்சுக்கும் இது ரொம்ப அருமையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு இது ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்லேயும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் இதில் நீங்கள் முந்திரியெல்லாம் போடலாம், நடக்கடலை பருப்பு போட்டுக்கலாம், எது வேணாலும் போடலாம். நான் இந்த மாதிரி தான் கடலை பருப்பு தான் போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லா பவுடரையும் கொட்டிட்டேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். எல்லா பவுடரும் போட்டாச்சு. நான் சொல்கிறது இரநூறு கிராம் ரைஸுக்கு இது. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நல்லா இறுக்கி எடுங்க, சரியாக இருக்கும். மற்றதெல்லாம் இதே அளவு தான் போதும். நம்ம இதை அப்படியே இறக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். முடிஞ்சு நம்ம எடுத்து வைக்கலாம் வேறு எதுக்கு. வாங்க, நம்ம சூப்பரான ஒரு சுவையான கருவேப்பிலை சாதம் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.